சினிமாக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கு. என்ன வழக்கம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடிகை வராங்க, ஒரு படம் நடிக்கிறாங்க, சூப்பராக ஹிட் ஆயிடுச்சுன்னா அந்த நடிகை தான் வந்து முன்னணி கதாநாயகியாக இருப்பாங்க. சூப்பராக ஹிட்டான படத்தை ஒன்றை வச்சே வந்து நிறைய படங்கள்ல அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு படத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபேன் ஃபாலோவர்ஸ் கிடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா அவங்க நல்லா நடிக்கலைன்னா கூட, ஏ என்னோட கனவு நாயகி இவங்க தான், என் கனவு நாயகி இவங்க தான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து புதுசாக இன்னொரு ஹீரோயின் வந்ததுக்கு அப்புறமா இவங்க நடிச்ச ஒரு படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரசிகர்கள் எல்லாம் இவங்கள மறந்துட்டு அவங்கள கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில காலம் காலமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து கோலிவுட்லேயும் வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஹன்சிகா போத்வானி வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்த புதுசுல அவங்கள பார்த்து எல்லாருமே வந்து சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் பப்ளியா இருந்த நம்ம ஹன்சிகா வந்து அதுக்கப்புறமா எடையெல்லாம் குறைச்சி ஸ்லிம் ஆகி நிறைய படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஹன்சிகா போத்வானிக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாலுமே ரீசெண்ட் டேஸ்ல ஹன்சிகா போத்வானியை எந்த திரைப்படத்துலையுமே பார்க்க முடியல. என்னடா இது, ஏன்டா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சா அதுக்கு ஒரே காரணம் நம்ம கீர்த்தி சுரேஷா தான் இருக்காங்க. ரஜினி முருகன் திரைப்படத்துல நம்ம கீர்த்தி சுரேஷ் சூப்பரா நடிச்சதுக்கு அப்புறமா கீர்த்தி சுரேஷ் தான் வந்து இப்போ கோலிவுட்ல முன்னணி கதாநாயகியா இருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் அவர்கள் முன்னணி நாயகியா இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, எல்லா பிக் ஹீரோஸ் கூடவும் இப்ப நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம விஜய் கூட வந்து பைரவா திரைப்படம் நடிச்சிட்டாங்க. இப்ப சூர்யா கூடவும் ஒரு திரைப்படம் நடிக்க போறாங்க. கீர்த்தி சுரேஷோட அந்த சிரிப்புக்காகவே நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வராங்க. நிறைய பேச்சு அடிபட ஆரம்பிச்சது. ஒரு ஹீரோயின் வந்து ரொம்ப பிரபலம் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட போய் ஒரு கேள்வியை கேட்பாங்க, உங்களுக்கு வரப்போற கணவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. கீர்த்தி சுரேஷை பார்த்தா ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம கீர்த்தி சுரேஷ் என்ன பதில் சொல்லியிருக்காங்க தெரியுமா? எனக்கு மூணே மூணு குவாலிஃபிகேஷன் இருக்க ஹஸ்பண்ட் தான் வேணும். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அன்பா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், என்னை ரொம்ப வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அத மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் இப்படி ஒரு பதில் சொன்னதுக்கு அப்புறமா பத்திரிகையாளர் வந்து வழக்கமான இன்னொரு கேள்வியும் கேட்டார். அதுதான் வந்து உங்க ஹஸ்பண்ட் எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கும் 3 கண்டிஷன் இருக்கு. இன்சல்ட் பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. நான் சொன்ன குவாலிஃபிகேஷன் யாருக்கு இருக்கோ அவங்கள நான் வந்து டேட் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். ஒரு காமன் பர்சன் மாதிரி தான் இவங்களும் திங்க் பண்ணியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் ஆசைப்பட்ட மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு நம்ம அவங்கள வாழ்த்தலாம். மேலும் சினிமா செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.